எப்போதுமே நம்ம மாதம் பிறக்கும்போது நம்ம நேயர்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்க அவங்க அதுக்கும் தயாராகி போயிடுவாங்க. அப்போ நம்ம அந்த Function என்னென்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
Okay sir. Okay sir.
இதில் பார்த்தோம்னாக்க ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு திறக்கிறது அப்படின்றது அஞ்சாம் தேதி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மகா அண்ணா அபிஷேகம், அதாவது ஈஸ்வரனுக்கு அண்ணா அபிஷேகம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். தஞ்சை பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த அண்ணாபிஷேகம்ன்றது மிக மிக பிரசித்தி பெற்றது. பாக்கி எல்லா கோயிலையும் இது பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க. இதை தவிர அடுத்தது வருது பத்தொம்போதாம் தேதி, ஆங்கில தேதி பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறாம் தேதி கிருத்திகை. அதுக்கு அடுத்தது ஸ்ரவண நட்சத்திரம் புதன் இருபத்தி ஆறு. இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு ஏகாதசி வருது. ஒன்று வளர்பிறை ஏகாதசி, இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி. ஒன்றாம் தேதி ஒரு ஏகாதசி, பதினஞ்சாம் தேதி ஒரு ஏகாதசி. இதை தவிர சஷ்டி வருது. சஷ்டி பத்தாம் தேதி ஒன்று, இருபத்தி ஆறாம் தேதி. அதுக்கு அடுத்தது முக்கியமானது சங்கடகர சதுர்த்தி. பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சங்கடகர சதுர்த்தி. எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷத்தை விளக்கியது, சங்கடங்களை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா சந்திரனுடைய தோஷத்தையே விளக்கக்கூடிய ஒரு விநாயகர். அப்படியேற்பட்ட விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம் வணங்கினோம் அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் போகுமா? சங்கடங்கள் போகும். இதை தவிர மாச சிவராத்திரி பதினெட்டாம் தேதி சிவராத்திரி. இதை தவிர ரெண்டு பிரதோஷங்கள் வருது. ஒன்று வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்று தேய்பிறை பிரதோஷம். வரது மூணாம் தேதி ஒரு பிரதோஷம், அதுக்கு அடுத்தது பதினேழாம் தேதி ஒரு பிரதோஷம், அதுக்கு அடுத்தது வார சதுர்த்தி. இது வரது அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலில் வருது. ஸோ இந்த மாதிரி கிரக பொசிஷனில் இந்த மாதிரி விசேஷ தினங்களில் இந்த முப்பது நாளும் பிறக்குது.